நீங்க மறந்து கிறந்து ஏதாவது விட்டுருப்பீங்களோ?
ம், நானாவது மறக்கிறதாவது.
சரிப்பா, அதான் ஒரு மணி நேரத்துல அனுப்புறேன்னு சொல்லிட்டாருல. சரக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா அவங்க கோவம் குறைஞ்சிரும். அதை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு?
பரவாயில்லங்க, சூப்பர்.
இப்ப நம்ம எங்க போறோம்?
ரூமுக்கு தான்.
என்னது ரூமுக்கா? அப்போ நம்ம சுத்தி பார்க்க போகலையா?
அதே உங்க மாமிக்காரன் எல்லாத்தையும் எடுத்து குட்டிச்சோறாக்கி விட்டானே. இப்போ எதுக்கு சுற்றி பார்க்குற நம்மளாம் எனக்கு கிடையாது. முதல்ல ரூமுக்கு போகலாம் வாங்க.
அரிசி,
என்னம்மா?
அவருக்கு டயர்டா இருக்கும்.
மா, நீ ஏம்மா அப்படி இருக்க?
எப்படி இருக்க?
இருபத்தி நாலு மணி நேரமும் அவரை பத்தி மட்டுமே யோசிப்பியா? உன் பிள்ளைங்களை பத்தியெல்லாம் யோசிக்க மாட்டியா?
சரி, இப்ப என்னதான் பண்ணணுங்கிற?
அவரை போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுமா, நம்மளாம் வெளில போயிட்டு வரலாம்.
ஆ,
ம்.
அவரை விட்டுட்டு நான் எப்படிடா வருவேன்?
மா, அப்ப நாங்களாம் போறோம், பர்மிஷன் வாங்கி கூட.
ஐயோ.
ஆமா அத்தை, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், கொஞ்சம் பெர்மிஷன் வாங்கி கொடுங்களேன்.
ஆ,
அம்மா அம்மா ப்ளீஸ்மா கேளுமா.
ஏற்கனவே அவர் கோவத்துல இருக்காரு, எனக்கு கேட்க பயமா இருக்கு. டேய், அப்பா வராரு.
ஏய், என்ன எல்லாரும் ஏண்டுக்கிறீங்க? முதல்ல கிளம்புங்க.
பா.
என்னப்பா உனக்கு?
ஆ ஆ,
பா, உங்களுக்கு டயர்டா இருந்தா நீங்களும் அம்மாவும் ரூமுக்கு போங்கப்பா. அப்பா, நாங்க நாலு பேரும் சுத்தி பார்த்துட்டு வரட்டுமா?
அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு நம்ம கூட இருந்தோம். இப்ப அம்மாவுக்கு கோயில் போகணும்னு நம்ம இங்க வந்திருக்கோம். நம்ம எதுவும் பண்ணக்கூடாதா என்ன? என்னப்பா சொல்றீங்க? நாங்க போயிட்டு வரட்டுமா?
ஐயோ.
சொல்லுங்கப்பா, இல்லைன்னா நாங்க சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டே இருப்போம்.
அப்படிலாம் யாரும் சொல்லி கேட்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இப்போ என்ன சுற்றி பார்க்க போகணும், அவ்வளோதானே? போயிட்டு வாங்க. இல்லை செந்தில், உங்கள் எல்லாத்தையும் ஏறி பார்க்க விட்டுட்டு நானும் உங்கள் அம்மா மட்டும் ரூமுக்கு போகிறோம்.
சரிப்பா.
சரி வாங்க கிளம்பலாம்.